காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 31. யக்ஞம். வேதத்தின் பல சிறப்புகளை சொன்னேன். அதிலே முக்கியமாக சொல்ல வேண்டிய இன்னொன்று யக்ஞம் என்ற வேள்வியாகும். மந்திரங்களை வாயால் சொல்லிக்கொண்டு அதோடு கூட அதற்கான ஒரு காரியத்தையும் அக்னிமுகமாக பண்ணுவதுதான் யக்ஞம். யஜ் என்கிற வேர்ச்சொல்லிலிருந்து வந்தது யக்ஞம். அதனால் யக்ஞம் என்பதை விஷயம் தெரிந்தவர்கள் யஜ்ஞம் என்றே எழுதுகிறார்கள். யஜ் என்றால் வழிபடுவது, பக்தி செலுத்துவது என்று அர்த்தம். பரமாத்மாவிடமும் தேவதைகளிடமும் பிரீத்திபூர்வமான உணர்ச்சியுடன் ஒரு வழிபாடாக செய்யப்படுகிற கர்மமே யக்ஞம். யக்ஞம் என்பதை யாகம் என்றும் சொல்கிறோம். மனநாத் திராயத்தே இதி மந்திரஹ என்பது மந்திரத்துக்கு ஏற்பட்ட லட்சணம். அதாவது மனனம் செய்தால் எது காப்பாற்றுகிறதோ அதுவே மந்திரம் என்பது லட்சணம். திராணம் என்றால் காப்பாற்றுவது. பரித்ராணாய சாதுனாம், அதாவது நல்லவர்களை நன்றாக காப்பாற்றுவதற்காக என்ற கீதா வாக்கியம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மனனம் செய்வதால் திராணம் காப்பு தருவதே மந்திரம். மனனம் என்றால் மனசுக்குள் உருட்டிக்கொள்வதுதான். வாய்விட்டு சொல்லக்கூட வேண்டாம். மனசுக்குள் மந்திர சப்தங்களை சொல்லிக் கொள்வதாலேயே உள்ளுக்குள்ளே நாம் முன்னே சொல்லியிருக்கிறோம் க்ஷேமகரமான வைப்ரேஷன்கள், நாடி சலனங்கள் உண்டாகும். அதையே வாய்விட்டு வேத கோஷமாக பண்ணினால் அர்த்தம் புரியாவிட்டாலும் அதன் காம்பீரியமே கேட்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு திவ்ய ஆனந்தத்தை தருகிறது. அந்த சப்தங்களுக்கு லோகக்ஷேமத்தை விளைவிக்கக்கூடிய சக்தியும் இருக்கிறது. மனனமாக மானசீகமாக இருப்பது வாசிகமாக வாக்கில் வெளிவருவதோடு காயிகமாக காயம் எனப்படும் சரீரத்தால் ஒரு கர்மாவோடு சம்பந்தப்பட்டு வருகிற போது மனோ, வாக்கு, காயம் மூன்றும் வேதத்தில் அர்ப்பணிக்கப்பட்டதாக ஆகிறது. இப்படிப்பட்ட வேத கர்மாக்களில் முக்கியமானதுதான் யாகம் எனப்படுகிற யக்ஞம்.